லெஜண்ட் சரவணா ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் ஆயிரம் தள்ளுபடி மே பனிரெண்டு வரை.
தமிழ்நாட்டில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் மே பதினைந்தாம் தேதி தொடங்க இருந்த செமஸ்டர் தேர்வுகள் தமிழ்நாட்டில் உள்ள பொறியியல் கல்லூரிகளில் மே பதினைந்தாம் தேதி தொடங்க இருந்த செமஸ்டர் தேர்வுகள் ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து நடத்தப்படும் என்று அண்ணா பல்கலைக்கழகம் அறிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரேவதியிடம் கேட்கலாம். ரேவதி, இது தொடர்பான கூடுதல் விவரங்கள்.
வணக்கம். தேர்தல் தேதியானது அறிவிக்கப்பட்ட பின்னராக தொடர்ந்து தேர்தல் விதிமுறைகளும் நடைமுறையில் இருந்து வருகின்றன. அந்த வகையில் ஆஹ் குறிப்பாக தேர்தலுக்கு பிறகாக வாக்கு எண்ணும் இயந்திரங்கள், அதாவது வாக்குப்பதிவு செய்யப்பட்ட அந்த மின்னணு இயந்திரங்கள் பல்வேறு கல்லூரிகளில் பத்திரமாக வைக்கப்பட்டிருக்கின்றன. பல்வேறு கல்லூரிகள் ஸ்ட்ராங் ரூமாக செயல்பட்டு வரக்கூடிய நிலையில் குறிப்பாக சென்னையை பொறுத்தவரை சென்னை அண்ணா பல்கலைக்கழகமும் கூட தென் சென்னை நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட அந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஸ்ட்ராங் ரூமாக செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில் அண்ணா பல்கலைக்கழகம் மற்றும் அதன் உறுப்பு கல்லூரிகளில் இந்த மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டிருப்பதன் காரணமாக ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட தேர்வு தேதிகள் மாற்றியமைக்கப்பட்டு ஒத்திவைக்கப்படுவதாக அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த ஸ்ட்ராங் ரூமாக செயல்பட்டு வரக்கூடிய இந்த கல்லூரிகளில் பொதுமக்களும் சரி, மற்ற ஆசிரியர்களோ மாணவர்களோ உள்ளே வந்து செல்வதில் பல்வேறு கட்டுப்பாடுகளும் இருப்பதால் அவர்கள் வந்து செல்வதற்கு சிரமமாக இருக்கும் என்றும், தேர்வு நடைமுறை சரியாக செயல்படுத்தப்பட முடிய வாய்ப்பில்லாத காரணத்தினாலும் இந்த ஆசிரியர்கள், மாணவர்கள் மற்றும் அலுவலர்கள் வந்து செல்வதில் இந்த அதிகப்படியான கட்டுப்பாடுகள் இருப்பதன் காரணமாக தேர்வுகள் ஒத்திவைக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக மே பதினைந்தாம் தேதி தொடங்க இருந்த இந்த பொறி அண்ணா பல்கலைக்கழகத்திற்கு கீழ் இயங்கக்கூடிய இந்த பொறியியல் தேர்வு செமஸ்டர்கள் ஆறு ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து, அதாவது வாக்கு எண்ணிக்கை முடிவு அடைந்த பின்னர் ஜூன் நான்காம் தேதி வாக்கு எண்ணிக்கை முடிவடைந்த பின்னராக இந்த கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டுவிடும். அதன் பின்னராக ஜூன் ஆறாம் தேதியிலிருந்து தேர்வு தேதிகள் அறிவிக்கப்படும் என்றும், வரக்கூடிய நாட்களில் அது அடுத்த அந்த தேதிக்கான பட்டியலானது வெளியிடப்படும் என்றும் அண்ணா பல்கலைக்கழகம் சார்பில் அறிவிப்பானது கொடுக்கப்பட்டிருக்கிறது.